ரொம்ப ஆரோக்கியமான சத்தான ஒரு குழம்பு ரெடி பண்ணோம்.
கீரை நல்லா வதக்கிக்கணும். ரெடி. வயசானவங்க முக்கியமா சாப்பிடலாம். மூட்டு வலிக்கு நல்லது.
Hello friends, welcome to our channel. இன்னைக்கு ரெசிபி என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மருந்து குழம்பு சிம்பிள் ரெசிபி தான். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எங்க சிஸ்டர் தான் செய்ய போறாங்க. ஸோ அவங்க எப்படி செய்யறாங்கன்னு நம்ம வீடியோ எடுத்து பார்க்கலாம்.
பார்ப்போம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இதுக்கு தேவையான பொருட்கள்: தனியா ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் ஜீரகம், மிளகு ஒரு ஸ்பூன், 4 வரமிளகாய், சுக்கு நல்லா தோலை சீவி இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். அவ்வளோதான். இதை நல்லா இப்போ வறுத்துக்கணும். கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமா வர வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த பொன்னிறமா வந்துருச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சிடணும். இப்போ இந்த கடாயிலேயே நல்லெண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம்.
அப்படி
சின்ன வெங்காயம் 200 கிராம், பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா உரிச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த நல்லெண்ணெயில இதை வதக்கிக்கணும். இதை நல்லா கொஞ்சம் பொன்னிறமா வர வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி போடணும். வகையான கீரை,
என்னென்ன கீரை?
முடக்கத்தான் கீரை, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை எல்லாத்தையும் ஒரு ஒரு கொத்து சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி வதங்கத்தோட போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆற வச்சு அரைச்சிடலாம். வறுத்து வச்சதெல்லாம் இப்போ இந்த மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிக்கணும். அது கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கணும். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். இது கூட இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சதை போட்டு அரைச்சிக்கணும். அந்த பொடியோடவே இதை போடணும். இது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கணும். அளவு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி இதை ஊற வச்சு இப்போ கரைச்சி எடுத்துக்கணும். புளியை கரைச்சாச்சு. இதுலயே வடிகட்டிக்கணும்.
இல்லைன்னா வடிகட்ட மாட்டீங்களா?
மண்ணெல்லாம் இருக்கும்லங்க, அதனால இதில் வடிகட்டிட்டு
ஆஹா, சரி சரி. என்ன மண் இவ்வளோ இருக்கு?
வடிகட்டியே அடைஞ்சு போச்சு போகுது, வரவே மாட்டேங்குது.
அது மண் இருக்க போகுது.
கடாயை நல்லா சூடு பண்ணிக்கின்னு நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு 4 நாள் ஆனாலும் கெட்டு போகாது.
4 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுன்னா அப்ப நீ 4 நாளைக்கு சேர்த்து இது போல இருக்க.
ஏமா ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், இதுல வந்து மஞ்சத்தூள். இதை பார்த்துட்டு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு வேணா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி ஊற்றிக்கணும். உடனே இது மாதிரி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணியும் இது கெட்டியா இருக்கு, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு கொதிக்கணும்.
ரெடி ஆயிடுச்சாமோ?
ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
ம் ம்
குழம்பு ரெடி.
ம் இது கூட எதுவும் ஆட் பண்ண வேண்டாமா? அவ்வளோதானா?
ஒன்றும் வேண்டாம், அவ்வளோதான், ரெடி.
ஓகே. இது யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்?
எல்லாருமே சாப்பிடலாம்.
ம்
வயசானவங்க முக்கியமா சாப்பிடலாம்.
ம் ம் சரி சரி.
மூட்டு வலிக்கு நல்லது.
நீங்க சாப்பிடுவீங்களா?
நாங்களும் சாப்பிடுவோம்.
குழம்பு எது கூடலாம் வச்சு சாப்பிடலாம்?
சூடா சாதம் போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடலாம்.
ம் இட்லி அதுக்கெல்லாம் சாப்பிடலாம்.
இட்லி கூட நல்லாதான் இருக்கும்.
ம் சரி, ஓகே.
2 நாள் நல்லா இருக்கும், குழம்பு நல்லா இருக்கும்.
ம் ஓ, வத்த வத்த தான் இன்னும் நல்லா இருக்குங்கிறீங்க.
நல்லா இருக்கும்.
ம்
அது ஒரு நாள் சாப்பிட்றத விட மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்டாதான் நல்லது.
ம் சரி சரி, ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டை இன்று மருந்து குழம்பு. இதை எப்படி இருக்குதுன்னு நான் இப்போ டேஸ்ட் பண்ண போறேன். மிகவும் அருமையாக இருக்கிறது. இந்த குழம்பை சாப்பிட்டால் முடக்குவாதம் என்றும் மூட்டு வலி சரியாகும் என்று சொல்கிறார்கள். அதனால் சாப்பிடுகிறேன். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சரியாகினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். See you guys.